Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மார்ச் மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பெயர்ச்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்கும் சரி நிறைய நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் மார்ச் மாசம் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன யோகம், அதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் எடுங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு எதுவும் திசை புத்தி மாறுதான் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த மாசத்துல விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினா ஒரே விசேஷம்தான், மாசி மகம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் தான் இந்த மாசி மகம். அதாவது மார்ச் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வருதுங்க ஆங்கில தேதிக்கு. இந்த மாசி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, அது கிராமமா இருந்தாலும் சரி டவுனா இருந்தாலும் சரி, இந்த மாசி மாசத்தை விடாம பிடிப்பாங்க. இறந்தவங்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டாடலாம். குலதெய்வ வழிபாடு நிறைய பேருக்கு பண்ணுவாங்க. நிறைய திருவிழா எல்லா ஊர்லயும் இந்த மாசி மாசத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா முகூர்த்தம் நல்லா சூப்பர் முகூர்த்தம் வருது. எல்லாமே இது வளர்பிறை முகூர்த்தம் மட்டும் நான் சொல்றேன். மாசி மாசம் ரெண்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, பத்தாம் தேதி சுப முகூர்த்தம் வருது, பன்னிரெண்டாம் தேதி சுப முகூர்த்தம் வருது. இந்த மாச இந்த இந்த மார்ச் மாசத்துல நல்ல ஒரு திருமண யோகம் நிறைய இருக்கு. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி எதுலையுமே பயங்கரமான ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். இவங்க லட்சியவாதி அப்படிங்கணும். யார சொல்லணும்? மகர ராசிக்காரர் என்ன சொல்லணும்? இவங்க ஒரு லட்சியவாதி, ஒரு தன்னம்பிக்கை விடாதக்கூடிய நபர்கள். இதுலயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணங்கள் எல்லாமே இந்த மகர ராசிக்காரர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். தொழிலை பத்தி உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இந்த மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்க எப்போதுமே சொந்த கால நிக்கணுங்கிற தகுதி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எப்படி இருப்பாங்க? சொந்த காலில் நிக்கணும், சொந்த இதுல அமைப்புல நிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் மகர ராசிக்காக. நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க மகர ராசிக்காரங்க.
இவங்க நல்லா எல்லா விஷயத்தையும் ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் தெரியுங்களா? மகர மகர ராசிக்காரங்க, மகர லக்கணக்காரங்க பயங்கரமான ஒரு குணம் இருக்கும் உங்கள்ட்ட. இவங்களுடைய அறிவை வெளியில கொண்டாங்கன்னா பயங்கரமான ஜெயிக்கக்கூடிய குணம். எப் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, சோர்வே இருக்காது. ஆனா ஒரு ஒரு வேலையை கொஞ்சம் பதஷ்ட குணம் அதிகமா இருக்கும். ஆனா தைரிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இங்க செவ்வாய் உச்சம். அப்ப தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஒரு பொது பலனை பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கங்க. இந்த மார்ச் மாதம் பேசிட்டாவே என்ன பார்க்கணும், நம்மளுடைய ஜாதகத்துல ஏதாச்சும் ஒரு கிரக, அதாவது இந்த திசா புத்தி மாறுதான்னு பார்க்கணும். ஒண்ணு திசைநாதன் மாறுறாரா, இல்ல புத்திநாதன் மாறுறாரா, இல்ல ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் நல்லா சப்போர்ட்டா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு லக்னத்திலையும் ஒவ்வொரு பிறந்திருப்பீங்க. எல்லாரும் ஒரே நேரத்துல பிறந்திருக்க முடியாது. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகம், அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை அவங்க பாக்குறாங்க. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திக்கிறாங்க. அதனாலதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, எல்லா வீடியோலும் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பொது பலனை பாருங்க, ஒரு சுயஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கணும்னு எல்லா வீடியோலும் கொடுக்கக்கூடிய காரணம் இதான். ஏன்னா மகர ராசிக்காரர் சொல்றதெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறீங்க. அதனால இந்த வார்த்தை சொல்றோம். இனி எல்லாமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்க சந்திக்கணும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா சனி பகவான் உங்களை விட்டு விலகி போக போறாரு, அதனால சொல்றேன். அதனால இனிமேல் டைமிங் நல்லா இருக்கு, நீங்க பயப்பட வேண்டாம். இப்ப கிரக அமைப்பை பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது வக்ர நிவர்த்தியாகி சஞ்சாரம் செய்வார் ரிஷபத்துல. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகி டேரக்டா பதினஞ்சாம் தேதி மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மூன்றாம் பாவத்துக்கு போவார். இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ஏழாம் பாவத்து வந்து உங்க ராசியை பார்ப்பார். இதான் அந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். இதுல என்னன்னா சுக்கிரன் வக்ரமாகுவாரு. சுக்கிர பகவான் வக்ரத்துல தான் இருக்கிறாரு இது இந்த காலகட்டம் மட்டும். அதே மாதிரி பார்த்தா கொஞ்சம் ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் மார்ச் மாசம் கடைசியில தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அந்த எல்லா கிரகமும் அங்கேதான் இருக்குது. இதே மாதிரி பாருங்க, இப்ப உங்களுக்கு பாத சனி முடிய போற தருவாயில இருக்கிறீங்க. ஏழரை சனியில மேக்சிமம் நெருக்கி தொடர்ந்து வந்துட்டீங்க. இப்ப பாத சனி முடிய போது உங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கங்கள் குறையக்கூடிய காலகட்டத்துல கடைசி எண்டில் நிக்கிறீங்க. இந்த மாசம் தான் உங்களுடைய வாழ்க்கையுடைய உயரக்கூடிய காலங்கள் சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டீங்க, இந்த மாசம் கடைசியில இருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல சிந்தனைக்கு வர்றீங்க, நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் வருது. குருவுடைய பார்வை இனிமே தான் நல்ல ஒரு பார்வையை உங்க ராசி மேல படப்போகுது. அதனால எதுலையுமே கலங்காம இருங்க. ஃபர்ஸ்ட் தைரியமான சிந்தனைக்கு வாங்க, எல்லாமே தன்னம்பிக்கையோட இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். ஏன்னா மகர ராசிக்கு டைமிங் சூப்பர் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. மகரத்தை பொறுத்தவரை எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. மகர ராசியை பொறுத்தவரை ஏன்னா இவங்களுக்கு வருமானம், இன்கம், தொழில், உத்தியோகம் இது எல்லாமே சரியா அமையல. ஒரு சில பேருக்குன்னா நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை நிறைய பேர் மகர ராசி சந்திச்சாங்க. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபதி சரியில்லாத நபர்லாம் இதை சந்திச்சாங்க. கடனா, பகையா, எதிரியா, வேலையா, உத்தியோகமா, தடையா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, இது மாதிரி நிறைய விஷயம். ஒன்னும் திருமணத்துல தடை இருக்கும், படிப்பு கல்வி தடை இருக்கும், வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையாம ஒரு ஏமாற்றத்தை பார்த்திருப்பாங்க, உங்களுடைய நண்பர்கள் எதிரியமா இருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க இந்த மகர ராசிக்காரங்க. பொருளாதார வருமானம் எதிர்பார்த்த லாபங்கள் சரியா இல்லை, செலவுகள் அதிகமா இருந்துச்சு, ஒரு விரைய செலவை பார்த்தாங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை இல்லாத நபரே கிடையாது. இல்ல சகோதர சகோதரிட்ட ஒரு உறவுல வம்பு பிரச்சனை இல்லாத நபரே கிடையாது. குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு மந்தமான தன்மைகளும், குழந்தைகளுக்கு ஒரு சில பேர் மருத்துவ செலவுகளும் நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இதுக்கெல்லாமே முற்றுப்புள்ளி வச்சாச்சு இந்த மார்ச் மாசத்துல. குரு பகவான் இனிமேதான் நல்ல ஒரு சுப பார்வையை உங்க மேல கொடுக்குறாரு. இப்ப எடுங்க சுபகாரியத்தை, இப்ப பண்ணுங்க திருமண பேச்சை. இந்த மார்ச் மாசத்துல கண்டிப்பா நிறைய பேருக்கு திருமணத்தை பேசி முடிச்சிருங்க. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ரெண்டுமே ஓகே. முதல் பாயிண்டே மகரத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம், சுபகாரியம் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. வீட்டுல கெட்டி மேளம் கேட்க போகுது. அப்ப சுபகாரியம் சுப செலவு பண்ணிக்கலாம். வீடு அதாவது மெயினா பாருங்க, காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும், மனசுக்கு பிடிச்ச பண்ண மனம் முடிப்பீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த மார்ச் மாசத்துல கிடைச்சிடும். ஏன்னா குருவுடைய பார்வை சுப பார்வையாக ஒன்பதாம் அதாவது ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசி அவர் பார்க்கறதுனால இங்க குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம எழுதியே கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு வழக்கு இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். எந்த ஒரு பிரச்சனை இல்லாம, அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இல்லை, உங்களுக்கு மருத்துவ செலவு இல்லை, விரைய செலவு இல்லை. பொருளாதார வருமானம் இன்னுமே நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு சேமிப்பு உங்க குடும்பத்துல இருக்கும், கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்து கிடையாது. எனக்கு செலவா இருந்துச்சு, கடனா இருந்துச்சு, பகையா இருந்துச்சு, எதிரியா இருந்துச்சுன்னா சொல்றீங்களா, அவங்க எல்லாம் இருக்காது. இனிமே வருமான இன்கம் பொருளாதார வளர்ச்சியில பெரிய லெவலுக்கு போகக்கூடிய நேரம் வருது மகரத்துக்கு பார்த்து. அப்ப டைமிங் பக்கா வேலை செய்யுது. தசாபதி நல்லா இருந்தா பொருளாதார நகைப்பண வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அரசியல்வாதி எல்லாத்துக்குமே பாருங்க, மகர ராசியா இருந்தா நீங்க எப்படிப்பட்ட எதிரியன்னு இப்ப வெல்லு வென்றுவீங்க பாத்துக்கோங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசு சார்ந்த தொடர்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. இந்த மகரத்தை பொறுத்தவரை இப்ப எழுதுங்க அரசாங்க எக்ஸாம் மாணவ மாணவிலாம் நல்ல ரிசல்ட், சூப்பர் ரிசல்ட் இந்த மார்ச் மாசத்துல. சனி பகவான் உங்ககிட்ட விலகுறாரு, சூரிய பகவான் மூணாம் பாவத்துக்கு போறாரு. அங்கே படிப்பு கல்வி கிரகமான புதனுடைய சுக்கிரன் வந்து நீசபங்க ராஜயோகத்துக்கு போகுது. அப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம வேலை கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வெளியூர்ல வேலைக்கெல்லாம் சூப்பரான வேலை கிடைக்கும் பாத்துக்கோங்க. இப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறீங்கன்னா அந்த வேலையில எனக்கு சேஞ்ச் கிடைக்கணும், பல வருஷமா வேலை பாக்குறேன், என்னைய இன்னும் நான் கீழே தான் இருக்கு, இன்னும் மேல அளவுக்கு நல்லா வர முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வேலை வந்து நல்ல ஒரு அனுகூலம் மாற்றங்கள் உண்டு.
இப்ப வேலை உத்தியோகத்துல தடை இல்லாம தாமதம் இல்லாம பார்க்கக்கூடிய அமைப்பு வருது. இங்கே உள்ளவங்களுக்கும் வேலை கிடைச்சிடும். அரசாங்க வேலை பார்க்கலாம், அவங்களுக்கு ப்ரொமோஷன் வருங்க. தனியார் நிறுவனத்தை வேலை பார்த்தாலும் ஒரு பெரிய அளவுக்கு போகக்கூடிய தகுதி வருங்க. ஏன்னா ஏழரை சனி முடிய போகுதுங்க. இப்ப மார்ச் மாசம் எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. நீங்க தான் முயற்சி எடுக்கணும், பாத்துங்க. இப்ப நீங்க எங்க வேணாலும் லோன் கேளுங்களேன், லோன் போய் கேளுங்களேன், சாங்ஷன் ஆகும் உடனே. இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கும். தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு மகரத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, இப்ப இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, ஏன் வாங்கக்கூடாது? வாங்குங்க. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வீடை கட்டுங்க, இல்ல கடன் வாங்கி வீடு கட்டுங்க, இல்ல ஏதாச்சும் லோன் கட்டி அந்த லோன் சாங்ஷன் ஆகும் பாருங்க. நான் சொல்றது நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வருது. லாபங்கள் நல்லா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும் பாத்துங்க. இந்த காலகட்டம் மேல் படிப்பு பட்ட படிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. அதுக்காண்டி நிறைய பேர் தொழில ஒரு மந்தமான தன்மை பார்த்திருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, திடீர் லாட்ரி யோகம். இப்ப வெளிநாட்டு வெளியூர்லாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பா சூரிய பகவான் டைரக்டா அவங்க ராசியை பாக்குறாரு, அதாவது எட்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பாக்குறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா லாட்ரி யோகத்தை எடுத்தாங்கன்னா கண்டிப்பா அடிச்சிரும், பாத்துக்கோங்க. அதனால ஜாதக பார்த்து தசாபதி அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா ஏழரை சனி விலகுது, அதனால நம்ம நல்ல பலனை சொல்றோம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். அடுத்து மருத்துவத்துறை நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்கும். இந்த ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. கொஞ்சம் குழப்பம் இல்லாம நல்ல சிந்தனைக்கு வரக்கூடிய நேரம் வருது. பெண்களுக்கு எல்லா காரியமும் வெற்றியா வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க இந்த விளையாட்டுத்துறை இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் மகரத்துக்கு இனிமே தடைகளை நீக்கி வெற்றி அடையக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திர அதுதான் முதல் நட்சத்திரம், அதாவது உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடம் வாங்குறதுக்கூடிய யோகம் வரும் பாருங்க. ஏதோ இடமோ பூமியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும். ஏதாச்சும் அரசாங்க சம்பந்தப்பட்ட ஒரு உதவி கிடைக்கலாம். நண்பர்கள் பழக்கம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு வெற்றிகள் வரலாம். ஏதோ ஒரு சுப செலவு சுபகாரியம் வருது உத்திராடத்துல பிறந்தவங்க. ஏன்னா இவங்க யாருடைய சொத்துக்கும் யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. எப்போதுமே நல்ல ஒரு அறிவாற்றல், பயங்கரமான சிந்திச்சு செயல்பாடப்படக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே டைமிங் சூப்பரா இருக்கு உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு. அது வந்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணம், ஒரு கலை இசை விரும்பக்கூடிய குணம், நிறைய கற்பனை திறன் உள்ள உள்ள குணம், உணவை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய குணம், உணவு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய இவங்களாம் இருப்பாங்க. அடுத்து நீர் சம்பந்தப்பட்ட துறையில நிறைய பேர் இருப்பீங்க. கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே லைஃப் இப்போ சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சதுனால உங்களுக்கு பாருங்க கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், திடீர் வேலை உத்தியோகம், பொதுமக்களுடைய தொடர்பு, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை சால்வ் பண்றது, நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமா தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அதே மாதிரி பாருங்க, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு குறையுது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். திருமண வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான ஒரு அனுகூலங்கள், திருமணம் நடக்காதவங்க திருமணம் தேடி வரக்கூடிய அமைப்புகள், ரெண்டாவது திருமணம் முதல் திருமணம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எதுக்கு வந்தாலும் சரி பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். விடாம எந்த விஷயம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இனிமே உங்க லைஃப்ல பாருங்க, நல்ல ஒரு வெற்றிகள் வருது. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வருது. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து இப்ப பலமாயிட்டார். நல்லா பாத்துங்க, செவ்வாய் பகவான் இப்ப பலமாயிட்டார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால உங்களுக்கு நல்ல பலன் சொல்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, லாப பிரச்சனை, வருமான பிரச்சனை, ஒரு உடம்பு சார்ந்த பிரச்சனை, கொஞ்சம் பண பிரச்சனை, குடும்பத்துல ஒரு மன குழப்பங்கள், ஒரு தடுமாற்றங்கள் எல்லாமே இருந்துச்சுங்க. உங்களுக்கு இனிமே இருக்காது. இப்ப நிரந்தரமா வேலை வாங்குறது, கடன் வாங்குறது, லோன் கேட்டால் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு யோகங்கள், வண்டி வாகன யோகங்கள், பூமி சார்ந்த யோகங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், மருத்துவத்துறை, அடுத்து நெருப்பு சார்ந்த துறை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அதாவது அவிட்டத்தை பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ஒரு இடம் வாங்கி விற்கக்கூடிய அந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் அழகா இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன், அதாவது மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.